பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சியை தற்போது பார்க்கலாம்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு ஒரு வாழ்த்து பாடல் பாடியிருப்பார். ஏனென்றால் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் முன்னிறுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனால் திருச்சி சிவா போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அறிவாலயத்துல கொஞ்சம் ஆண்டுகள் முன்வரை தேசிய கொடியை அவங்க ஏத்துறது கிடையாது. ஆனா இன்று தேசப்பற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தனித்தமிழ்நாடு வேணும், சுதந்திரமே வேண்டாம் இந்த இந்திய தேசத்திற்கு என்று சொன்னவர்கள் இன்று தேசபக்தர்களை போல திருச்சி சிவா போன்றவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் அங்கே காசியில் தமிழ் இருக்கை ஏற்படுத்தியதாக இருக்கட்டும், அங்கே போர்ட்டுக்கு மும்பையில ராஜேந்திர சோழன் பெயர் வைத்ததாக இருக்கட்டும், திருக்குறளை எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்ப்பதற்கு உதவியாக இருக்கட்டும், தமிழுக்கு பாரத பிரதமர் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மரியாதையை செலுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் நமது முதலமைச்சர் அவர்கள் டெல்லி பாதுஷா அப்படி இப்படின்னு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதியாருக்கு அவர் ஜாதியை வைத்து, அவர் ஜதி பல்லக்கை வைத்து அல்ல, ஜாதியை வைத்து அவருக்கு அரசாங்க விழா எடுக்கல. அதனால 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற பின்பு மிக பிரம்மாண்டமான அரசு விழா மரியாதைக்குரிய மோடி அவர்களை வரவைத்து பாரதியார் அவர்களுக்கு நடைபெறும். அதற்கான வேண்டுகோளை நாம் வைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இந்த தொடர்ந்து இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூ பத்தி எல்லாமே பேசிட்டே இருக்காங்க.
வாங்க பல.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.